பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்த பெண்கள் அனைவரும் இந்த மாநாட்டில் பங்கேற்க வேண்டும், இப்படி ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும், இப்படி ஒரு மாநாட்டை நடத்த வேண்டும் என்கிற உந்துதலை, அந்த உணர்வை, அந்த எண்ணத்தை எனக்கு ஏற்படுத்தியது கருணாபுரம் தான். கருணாபுரத்தில் வந்து இரண்டு நாள் நான் இருந்தபோது பாதிக்கப்பட்ட இஸ்லாமிய குடும்பத்தினரை முதலில் பார்த்தோம். முதல் வீடு ஒரு இஸ்லாமியர் வீடு. அதன் பிறகு பழங்குடி சமூகத்தை சார்ந்தவர்களின் வீடுகளை ஏறத்தாழ பத்துக்கும் மேற்பட்ட குடும்பத்தினரை பார்த்தோம். அவர்களிடமிருந்து வந்த கோரிக்கை, முதல்ல இந்த அரசாங்க மதுபான கடைகளை மூடுங்க, அதுதான் மக்கள் சொன்ன கோரிக்கை. அப்புறம்தான் ஆதி திராவிட மக்கள் இருக்கக்கூடிய பகுதிக்கு அடுத்த நாள் தான் நான் வந்தேன். ஆக இரண்டு நாட்கள் நான் இங்கே தங்கியிருந்து மக்களை சந்தித்த போது மக்களிடமிருந்து தன்னியல்பாக வந்த கோரிக்கை மதுபான கடைகளை ஒழிக்க வேண்டும் என்பதுதான். இங்கே பேசிய தோழர்கள், பெண்கள், விதவைகளாக இருக்கக்கூடிய இளம் பெண்கள், இருபத்தெட்டு வயசு ஒரு பொண்ணு, நினைச்சு பாருங்க, என்ன அது நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் வாழ வேண்டிய, நல்லபடியா நல்ல ஹெல்த்தியா இருந்தா கூட இன்னும் ஐம்பது வருஷம் அவங்க வாழ்வாங்க. கணவன் இல்லாமல், துணை இல்லாமல் இந்த சமூகத்தில் ஒரு பெண் எப்படி வாழ முடியும் நினைத்து பார்க்கவே, கற்பனை செய்யவே அச்சமாக இருக்கிறது. ரெண்டு பிள்ளைகளை வைத்துக் கொண்டு நிற்கிறார். இந்த குடிப்பழக்கம் எப்படி பல குடும்பங்களை பாழ்படுத்துகிறது என்பதை அந்த தாய்மார்கள் விட்ட கண்ணீரில் நமக்கு தெரிகிறது. ஏ சிந்தனை செல்வன் மேற்கோள் காட்டினார். அந்த தம்பி மோகன் இறந்து போனவருடைய பையன். நேற்று எக்கியார்புரம் போயிருந்தோம். பத்து லட்சம் அரசாங்கம் கொடுத்துட்டாங்க. அந்த பத்து லட்சம் நான் வீட்டில் வச்சிருக்கிறேன். அதுல ஒத்த ரூபாயை எடுத்து என்னால பொட்டு வாங்க முடியுமா, பூ வாங்க முடியுமான்னு கேட்டாங்க. அப்படியே உடம்பெல்லாம் சிலுத்து போச்சு. பத்து லட்சம் பணம் இருக்கு, அரசாங்கம் கொடுத்த பணம். புருஷன் செத்து போன பிறகு பொட்டு வைக்க முடியுமா, பூ வைக்க முடியுமா? அந்த பணத்தை கொண்டு நான் என்ன செய்ய முடியும்? அதை நான் திருப்பி கொடுக்கறதுக்கும் தயாரா இருக்கிறேன் அப்படின்னு விரக்தியில பேசினாங்க. அது வலியின் வெளிப்பாடு. அரசாங்கத்தின் மீது உள்ள கோபம் என்பதை விட தனக்கு இருக்கிற வலியின் வெளிப்பாட்டை அவர் தன்னுடைய உரையிலே பதிவு செய்தார். தம்பியை இழந்த சகோதரி ராமநாதன், அந்த பிள்ளைகளை நான் நான் தான் இப்போது பராமரித்துக் கொண்டிருக்கிறேன்.
தன்னுடைய தம்பியை இழந்த நிலையிலும் அவரால் அந்த துக்கத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. மருமகனையும் இழந்து மகளையும் இழந்து ரெண்டு பிள்ளைகளை பாதுகாக்கிற பொறுப்பை என் தோளிலே வயிற்று வலிக்காக எடுத்து குடிக்க போய் என் மகளும் குடிப்பழக்கத்திற்கு ஆளாகிற ஒருவள் ஒருத்தி என்கிற பெயர் எனக்கு வந்து விட்டதே. மருமகன் குடிப்பழக்கம் உள்ளவன் சரி, என் மகள் ஒரு நல்ல நோக்கத்திற்காக, ஒரு தூய நோக்கத்திற்காக, இதுல எந்த அரசியல் கணக்குகளும் கிடையாது. இப்படி செய்தால் இந்த கூட்டணியை அமைக்கலாம், இப்படி செய்தால் இப்படி கூட்டணி கணக்குகளை போட்டு ஆதாயம் தேடலாம் என்கிற ஒரு சராசரி அரசியல் கட்சி அல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி. நூறு விழுக்காடு நான் சொல்கிறேன், தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் தேர்தலை பற்றி சிந்திக்கிறவன் thirumavalavan. பல நேரங்களில் இந்த இயக்கம் ஒரு பெரியார் இயக்கமாகவும் அம்பேத்கர் இயக்கமாகவும் ஒரு சமூக பண்பாட்டு விடுதலை இயக்கமாகவும் தான் இருக்கும். எல்லா வேலைகளையும் தேர்தல் கணக்குகளோடு முடிச்சு போட்டு பார்க்கிற சராசரி நபர்கள் இல்லை விடுதலை சிறுத்தைகள். அதை மட்டும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த பிரச்சனையை தொட்டிருப்பதனால், இந்த மாநாட்டை நடத்துவதனால் பல்வேறு யூகங்களுக்கு இது இடம் கொடுக்கிறது என்பது உண்மைதான். ஒவ்வொருவரும் அவரவர் கோணத்திலிருந்து சிந்தித்து பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு நான் பதில் விரும்பவில்லை. ஆனால் இந்த நிலைப்பாடு பல்வேறு விவாதங்களை எழுப்பி இது எப்படிப்பட்ட இடத்தை நோக்கி போய் சேரும் என்று எனக்கு தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, இதிலே உண்மையான தூய்மையான நோக்கம் மட்டுமே இருக்கிறது. பாதிக்கப்படுகிற மக்களின் பக்கம் நிற்கிற அந்த ஒற்றை நோக்கம், தூய நோக்கம், அவ்வளவுதான். எனக்கு இருக்கிற கவலை எல்லாம் இந்த தேசத்தின் மனித வளம் இதனால் பாதிக்கப்படுகிறது. ஒரு இளைஞன் தான், ஒரு பையன், லட்சுமியுடைய மகன், பார்வை சரியா தெரியல, இப்பவே செயலிழந்து போறான், கை காலெல்லாம் நடுங்குது. ஒரு இளைஞனுடைய ஆற்றல் என்பது எவ்வளவு பெரிய ஃபோர்ஸ், எவ்வளவு பெரிய சக்தி அது.
நூறு இளைஞர்களை தான் இந்த பாரதத்தை மாற்றி காட்டுகிறேன் என்று விவேகானந்தர் சொன்னதாக நாம் படித்திருக்கிறோம். இளைஞர் சக்தி என்பது அவ்வளவு பெரிய வலிமை வாய்ந்த ஒரு சக்தி. அந்த இளைஞர்கள் பதினைந்து வயதிலேயே, ஏன் ஒரு அம்மா சொன்னாங்க, பன்னெண்டு வயதுல குடிக்கிறான் தம்பி, குடிச்சிட்டு ரோட்ல விழுந்து கிடக்கிறான் சொன்னாங்க. இங்க பன்னெண்டு வயதுல டாஸ்மாக் கடையை நோக்கி போறான். அப்ப அந்த இளைஞன் முறையாக படிக்கிற வாய்ப்பை பெற்றால் அவன் ஒரு நல்ல ஆசிரியராக வர வாய்ப்பு இருக்கிறது, ஒரு பேராசிரியராக வர வாய்ப்பு இருக்கிறது, ஒரு எழுத்தாளனாக வர வாய்ப்பு இருக்கிறது, ஒரு வழக்கறிஞராக வர வாய்ப்பு இருக்கிறது, ஒரு பொறியாளராக வர வாய்ப்பு இருக்கிறது, ஒரு கட்டிட கலைஞராக வர வாய்ப்பு இருக்கிறது, ஒரு ஓவியனாக சிற்பியாக வர வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்த குடிப்பழக்கத்தால் அவனுடைய ஆற்றல் இளம் வயதிலேயே சிதைந்து போகிறது, வீணாகி விடுகிறது. இப்படி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இளைஞர்களின் வாழ்க்கை சீரழிகிறது என்றால் ஒரு தேசத்தின் மனித வளம் பாழாகிறது என்று பொருள். அதுதான் இப்ப எங்களுடைய கவலை. எனக்கு எலெக்ஷன்ல என்ன ரிசல்ட் வரும், கூட்டணியில வைத்துக் கொள்வார்களா, கூட்டணியில் இருந்து வெளியேற்றி விடுவார்களா, இந்த கூட்டணியில் சேர முடியுமா, அந்த கூட்டணியில் சேர முடியாதா, இதிலே சேர்ந்தால் லாபமா, அதிலே சேர்ந்தால் லாபமா என்கிற சிந்தனை துளியும் இந்த மூளையிலே இல்லை. மனித வளம் பாழாகிறதே என்கிற கவலை மட்டுமே எங்கள் சிந்தையில் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதை பாதுகாக்க வேண்டும் என்கிற பொறுப்புணர்வில் தான் தேசிய அளவிலான ஒரு மதுவிலக்கு கொள்கையை கோருகிறோம். இல்லைன்னா இது வெறும் அரசியல்னா திமுக அரசாங்கம் இங்கே இருக்கிறது, மதுக்கடையை மூடுங்கள் என்று ஒற்றை கோரிக்கையோடு நாங்கள் நின்று போவோம். Article forty seven of the Constitution, இந்திய அரசமைப்பு சட்டம் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் வகுத்தளிக்கப்பட்ட அரசமைப்பு சட்டம் உறுப்பு எண் நாற்பத்தி ஏழு சொல்லுகிறது, தேசிய மதுவிலக்கு கொள்கை வேண்டும் என்று சொல்லுகிறது. அம்பேத்கரின் பிள்ளைகள் அதை வலியுறுத்துகிறோம், தேசிய மதுவிலக்கு கொள்கை வேண்டும். இதை கேட்க வேண்டிய பொறுப்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மட்டுமல்ல, திமுக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளுக்கும் உள்ளது. நான் திமுகவுக்கும் வேண்டுகோள் விடுக்கிறேன், தோழமை கட்சியான திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் வேண்டுகோள் விடுக்கிறேன், தமிழகத்தின் ஆளும் கட்சியாக இருக்கிற எங்கள் கூட்டணியின் தலைமையிடத்தில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். We need a national policy on prohibition. மதுவிலக்கு சம்பந்தமாக ஒரு தேசிய கொள்கை தேவை. அதை திமுகவும் சேர்ந்து வலியுறுத்த வேண்டும் என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளின் வேண்டுகோள். தேசிய மதுவிலக்கு கொள்கை வேண்டும்.
இந்திய ஒன்றிய அரசு இதற்கு நமக்கும் சம்பந்தமில்லை என்று விலகி நிற்பது, பிஜேபிக்கு இதுல எந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லைன்னு விலகி நிற்பது ஏற்புடையதல்ல. நாங்க டெல்லியில இருக்கிறோம், நீங்க ஸ்டேட் கவர்மெண்ட் நடத்துறீங்க, உங்களுக்கு தான் அதுல ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு அப்படின்னு பொறுப்பை தட்டி கழிக்க முடியாது பாஜக. பாஜகவுக்கும் பொறுப்பு இருக்கிறது. ஆர்டிகல் ஃபார்ட்டி செவன் அதை வலியுறுத்துகிறது. எனவே இந்திய நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற டெல்லியில் கோலோச்சி கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சிக்கும் இந்த நாட்டில் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவதற்கான பொறுப்பு இருக்கிறது என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்டுகிறது. அந்த அடிப்படையில் இந்த மாநாட்டில் என்கிற முறையில் அனைவரும் பங்கேற்கலாம், ஆதரிக்கலாம், ஒருமித்து குரல் எழுப்பலாம், இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஓங்கி உரத்து பேசலாம், படிப்படியாக தமிழ்நாட்டில் மதுக்கடைகளை மூடுவதற்கு வலியுறுத்தலாம் என்பதை சொல்லி இந்த ஏற்பாட்டை செய்த தம்பிகளை பாட்டி பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு எமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து அக்டோபர் இரண்டு அன்று மாநாட்டில் சந்திப்போம் என கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.